அம்மா தாயே, நான் உன்கிட்ட வியாபாரம் பண்ணது தப்புதான், தெரியாம வியாபாரம் பண்ணிட்டேன். நான் புள்ள குட்டிக்காரன், என்னை இப்படியே விட்டுருமா, இந்த ஊர் பக்கமே தலை காட்ட மாட்டேன்.
யோ, சும்மா புலம்பாத.
என்ன கூட்டமா வர்றாங்க?
அதோ அண்ணனே வந்துட்டாரே.
ஓஹோ, இவர்கிட்ட தான் சொல்ல போறீங்களா?
என்ன ஒரே கூட்டமா வந்திருக்கீங்க? டொனேஷனா?
No no tension. You see, this bangle seller created a problem to this girl.
தமிழ்ல சொல்லு.
இந்த பொண்ணுக்கு ஒரு பிரச்சனைங்க.
இந்த பொண்ணுனால ஏகப்பட்ட பிரச்சனை, இதுக்கே பிரச்சனையா?
பிரச்சனை எனக்குங்க.
என்னன்னு சொல்லுங்க.
நீ சும்மாரியா, நான் சொல்றேன். புதுசா வளையல் போடணும்னு நினைச்சேன், இந்த ஆளு கிட்ட சொன்னேன். எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த ஆளு என் கைய தொடலாம்.
வளையல்காரன் கையை பிடிச்சு போடாம கழுத்தையா பிடிச்சு போடுவான்.
அது நெக்லஸ் போடும்போது.
நீங்க சும்மா இருங்க.
சரி,
ஒரு ஒரு வயசு பொண்ணு கைய ஒரு ஆம்பளை எப்படிங்க தொடலாம்? இது என் மான பிரச்சனை.
இந்த பாருமா, வைத்தியம் பண்றவனும் வளையல் போடுறவனும் தொடாம எப்படி சொல்லி பார்க்க முடியும்?
யோ, அதெல்லாம் நம்ம கிட்ட நடக்காது. வளையல் போடுறவனா இருந்தாலும் சரி, வைத்தியம் பாக்குறவனா இருந்தாலும் சரி, ஏன் கைய தொடவே கூடாது, புரிஞ்சுதா?
அப்ப இந்த பிரச்சனை தீர்க்கவே முடியாது போ.
ஏயா, அன்னைக்கு நீ எதையுமே தொடாம என் பொருள் மேல வளையம் போட்டு என் கடையில காலி பண்ணல.
அது பொருளுமா, நீ பொண்ணல்ல.
பொண்ணா இருந்தாலும் கைய பிடிக்காம வளையல் போடணும், அவன் தான் ஆம்பளை.
அப்போ இவரு உன் கைய பிடிக்காம வளையல் போட்டுட்டாருன்னா இவர் ஆம்பளைன்னு நீ ஒத்துக்கிற? ஆட போட்டுட்டாருமா, நீ என்ன பண்ணுவ?
அப்படின்னா அவருக்கு பொண்டாட்டி ஆயிடுவேன்.
வளையல் எங்கப்பா?
சங்கு, வளையல போட்டா அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுது, நீங்க பாட்டுக்கு வளையல் எடுக்கிறீங்க. இந்த பாருங்க, அந்த பொண்ணு ஏதோ வில்லங்கத்தோட வந்திருக்குது, நாம எதுலயே மாட்டிக்காம கப்புன்னு ஓடி போயிருவோம்.
அது இவ்வளவு பேரை கூட்டிட்டு வந்து சவால் விடுது, இதை நாம சமாளிக்கல, நம்ம கௌரவம் என்ன ஆவறது?
வளையல போட கல்யாணம் பண்ணும்ல,
கௌரவம் நிக்குமே.
ஐயோ, ஒரே குழப்பமா இருக்கே.
இதுல ஒரு குழப்பமும் இல்ல.
நான் உங்களுக்கு சொல்ல, எனக்கு சொல்லிக்கிறேன்.
நீங்க ஏன் குழம்புறீங்க?
ஆ
கௌரவம் தான் முக்கியம். ஆமா.
அப்படிங்கிறீங்க. சரி, இன்னைக்கு எப்படி போட்டுறேன், வளர விடுமா?
ம்,
ம், குடியா.
அப்பா தப்பிச்சிட்டேன்.
இந்த சவால்ல மட்டும் நீ ஜெயிச்சிட்ட, நீ தான் என் புருஷன்.
அண்ணன் மாட்டியாச்சு, சுத்தமா மாட்டியாச்சு.
ஆலமரத்து குயிலே குயிலே துணை உனக்கு இருக்கா இருக்கா.
அண்ணே, ஊரே உங்களுக்காக கட்டுப்படுது.
ஏனுங்க?
அப்படிப்பட்ட நீங்க வாரத்துக்கு ஒரு நாள் எனக்கு நீங்க கட்டுப்பட்டே தீரணும்.
ஆ
இப்ப என் பிடிக்குள்ள இருக்கீங்கல்ல, அதை சொல்றேன்.
ஆ சரி சரி, போதும் போதும் போதும், எண்ணெய் எடுத்து ஊத்துங்க.
கண்ணுல இருந்து ஆரம்பிக்க போறேன். கண்ணை திறங்க.
ஆ ஆ ஆ
ஆ, குப்புறப்படுங்க. முதுகு என்ன தேய்க்கணும்?
ஆ சரி, தேங்க. ஆ ஆ சீக்கிரம். என்ன யோசனை? உட்காந்து தேய்ங்க சீக்கிரம். ஆ தேய்க்கும் போது ஏன் துண்டை போட்டு வரீங்க? தூக்கி வீசுங்க அந்தால. அப்படித்தான் அப்படித்தான். இது என்னது, ஏதோ வளையம் படுற மாதிரி இருக்கு.
வளையம் இல்லையா, இது நீ போட்ட வளையல்.
நீயா? இவ்வளவு நேரம் நீயா தேய்ச்ச?
ஆமா. எப்படியா இருந்தது?
எந்திரி. அட எந்திரி மேல எந்திரி. என்ன தைரியம் இருந்தா கட்டின பொண்டாட்டி மாதிரி எனக்கே என்ன சொல்லு நீ?
எப்போ நீ என் கையில வளையல் போட்டியோ அப்பவே நான் பொண்டாட்டி ஆயிட்டேன். நெஞ்சில தேக்கட்டுமா?
வளையல் இருக்கான்னு ஆட்டம் போடுற. கொண்ட வளையல, அட கொண்ட வளையல.
விடியா?
அதுக்கே கைய கடிக்கிற நீ.
டேய் முத்துனதாங்க பரிசு போடு, ஏலச பரிசு போட்டுனா அவ்வளவுதான். டேய் என்ன பண்ற நீ?
மரம் ஏறுறங்க.
ஆமா, அந்த ஆளோட சுத்திக்கிட்டு இருந்தவன் தானே நீ?
ஆனா அந்த ஆளு வேலை வெட்டி இல்லாம இருக்கான். நீங்க மனசு வச்சீங்கன்னா நான் மரம் ஏறி பொழைச்சுக்கணுங்க.
ஆமா, உனக்கு மரம் ஏறி பழக்கம் இருக்கா?
ஓ, எவ்வளவு மரம் ஏறி இருக்கிறேன், அந்த ஆளோட சேர்ந்து எவ்வளவு திருடி இருக்கிறேன். நம்ம மட்டும் திருட மாட்டேங்க, நான் பிறகு யோகியனுங்க.
எனக்கு ஆளுங்க பத்தா குறையா தான் இருக்குது. கூலி விவரத்தையெல்லாம் ஒழுங்கா பேசி முடிச்சுக்குவான். ஒரு மரத்துக்கு ஒரு ரூபா கூலி.
ஒரு ரூபாயா?
சொல்லுவியாடா?
அட ஏன் இந்த ஆளை அடிக்கிறீங்க? ஏன் அடிக்கிறீங்க?
ஒரு ரூபா கூலிய காரி துப்புறாங்க அவன்.
நீங்க தான் கூட்டி கொடுத்த அண்ணன்.
ஏண்டா என் மூஞ்சிய பார்த்தா கூட்டி கொடுக்குற மாதிரியே இருக்கு.
காப்பாத்துங்க.
டேய்,
நிறுத்துங்க நிறுத்துங்க. ஏனுங்க அடிக்கிறீங்க?
ஒத்த ரூபாய கேவலமா பேசிட்டானே இந்த பேய்.
ஐயா, இங்கேயும் நோட்டு பிரச்சனையா?
இவன் நோட்டை கேவலமா பேசலன்னு இந்த நாட்டையே கேவலமா பேசிக்கிட்டு இருக்கிறான்.
அப்படி என்னதான் பேசுன?
அது வந்து
நீ பேசாத, நான் சொல்றேன்டா. அட ஐம்பது ரூபாய் நோட்டை தூக்கி எறிங்க, நூறு ரூபாய் நோட்டை போட்டு மிதிங்க, ஐநூறு ரூபாய் நோட்டை காத்துல பறக்க விடுங்க. நான் ஏன்னு கேட்க மாட்டேன். நல்லா பாருங்க, எல்லா நோட்டுலையும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு தான் பிரிண்ட் பண்ணிருக்கேன். ஆனா ஒரு ரூபாயில மட்டும்தான் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியான்னு பிரிண்ட் பண்ணிருக்கேன். ஒரு ரூபாய் நோட்டை மதிக்காதவன் இந்த நாட்டையே மதிக்காதவன். எவன் ஒரு ரூபாய் நோட்டை மதிக்கிறானோ அவன்தான் இந்தியன்.
ஆமா, இது எப்படி நீங்க கண்டுபிடிச்சீங்க?
அண்ணா, நான் எங்கேயோ இருக்க வேண்டியவன், ஆனா எங்க இருக்கேன். ஏன்? நான் ஒரு இந்தியன்.
ஆமா ஆமா ஆமா. இவ்வளவு புத்திசாலித்தனமா இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா சம்பளம் நிறைய கூட்டி கொடுக்கணுங்க.
நன்றி அண்ணே.
நாளையில இருந்து ஒரு ரூபா கூட்டி தரணுங்க.
எங்க வர சொல்லிட்டு ஆளை காணோம்.
ம்,
என்ன பயந்துட்டியா?
நான் ஒன்னும் பயப்படல. ஆமா, எதுக்காக என்ன வர சொன்னீங்க?
நான் இங்க இருக்கேன். நல்லா சமைக்க கத்து கொடுத்தேன், கூடவே காதலையும் கத்து கொடுத்துட்டேன்.
பொய் சொல்லாதீங்க. நான் எப்போ அதெல்லாம் கத்து கொடுத்தேன்?
கண்ணாலேயே பேசுனியே, அதுக்கு என்ன அர்த்தம்? லவ் தானே?
என்ன அப்படி பார்க்காதீங்க, ஒரு மாதிரியா இருக்கு. நேரமாச்சு, நான் கிளம்பணும். விஷயத்த சொல்லுங்க.
இத பாரு, காதல்ங்கிறது ரெண்டு பேருக்கு நடுவுல வர்றது. அது நாலு பேருக்கு தெரிஞ்சு நாலு விதமா பேசுறதுக்கு முன்னால நம்ம கல்யாணம் நடக்கணும். என்ன சொல்ற?
கல்யாணமா?
பின்ன காதலோட சரியா?
இல்ல, எங்க அண்ணனை கேட்கணும்.
ஆ அது சரி. காதலிக்கும் போது என் இதயத்துல நீங்க மட்டும்தான் இருக்கீங்கன்னு சொல்றது. கல்யாணம்னு வரும்போது அம்மா வந்துருவாங்க, அப்பா நுழைஞ்சிருவாரு, மீதி இருக்கிற சொந்த பந்தம் எல்லாம் பொட்டி படுக்கையோட வந்து சேர்ந்துட்டா உன் இதயத்துல எனக்கு எங்கம்மா இடம் இருக்கும்?
ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? என் இதயத்துல நீங்களும் இருக்கீங்க, எங்க அண்ணனும் இருக்காரு.
வேற நல்ல வேலை அவர் இருந்துட்டு போட்டோம். அவர் நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துக்கலன்னா
அதுதான் இல்ல, எங்க அண்ணன் ஆசைப்பட்டது எதுவும் வேண்டான்னு சொன்னதே கிடையாது. ரொம்ப நல்ல அண்ணன்.
அப்படின்னா தொடலமா?
ம்,
ஆனா இன்னைக்கே நீ உன் அண்ணன் கிட்ட சம்மதத்தை வாங்குற. என்ன
இன்னைக்கேவா?
இப்பவே?